அதிகாரம் 26. புலால் மறுத்தல். தன்னூண் பெருக்கற்குத் தன்பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தன் உடலை வளர்த்துக் கொள்வதற்கு பிற உயிர்களின் உடம்பினை, உயிர்த் தசையை உண்பவன் எவ்விதம் அருளைக் கொண்டவனாக இருக்க முடியும்? பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. பொருட்செல்வத்தைப் பாதுகாக்கத் தெரியாதவனுக்கு அப்பொருளால் பயனில்லை. அதுபோல அருளால் பயன் பெறுதல் பிற உயிர்களின் சதையை உண்பவர்க்கு இல்லை. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காது ஒன்றன் உடல்சுவை உண்டார் மனம். பிற உயிர்களைக் கொல்லும் கருவியைக் கையில் கொண்டவனுக்கு இரக்கம் தோன்றுவதில்லை. அதுபோல் பிற உடம்பின் சதையை உண்பவனுக்கு அருள் தோன்றுமா? அருளல்லது யாதெனின் கொல்லாமை கோறல் பொருளல்லது அவ்வூண் தினல். பிற உயிரைக் கொல்லாமல் இருப்பதே அருளாகும். கொல்வது பாவமாகும். அதைவிட பாவமாகக் கருதப்படுவது பிற உயிர்களின் உடம்பினை உண்பதாகும். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. புலால் என்று சொல்லப்படுகின்ற பிற உயிர்களின் மாமிசத்தை உண்ணாதவன் நீண்ட காலம் உயிர் வாழ முடியும். ஆனால் ஊன் உண்ட ஒருவனுக்கு நரகம் வெளிவிடுவதற்கு மறுக்கும். தினற்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன் தருவார் இல். உலகில் பிற உயிர்களின் தசையை உண்பதற்குக் கொல்லாமல் இருந்தால் விலைக்காக உயிர்களின் தசையை விற்பவர் இருக்க மாட்டார். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ணாது உணர்வார் பெறின். புலால் என்பது செத்துப்போன உயிரின் உடம்பில் இருக்கும் தசை புண் என்பதை உணர்ந்து அருவருப்படைந்தால் அதை விரும்பி உண்ணமாட்டார். செயிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். மயக்கம் என்னும் குற்றத்திலிருந்து விலகிய அறிவுள்ளவர் ஓர் உயிரைக் கொன்று அந்த உடம்பின் தசையை உண்ணமாட்டார். அவிசொரிந் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர்செகுத் துண்ணாமை நன்று. நெருப்பில் நெய் ஊற்றி 1000 யாகங்களைச் செய்வதை விட ஓர் உயிரைக் கொன்று அதன் தசையை உண்ணாதிருத்தல் சிறந்ததாகும். கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தொழும். எந்த ஓர் உயிரையும் கொல்லாமலும் அதன் தசையை விரும்பி உண்ணாமலும் வாழ்கின்றவனைத்தான் எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும்.